ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி அப்படி இருக்கும். இப்போ எங்களோட ஃபிஷ்ஷுக்கெல்லாம் ஃபுட் போட்டு கொண்டிருக்கிறேன். அவையும் நல்ல ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கு வந்து வெளியில் போகிற பிளான் இருக்கிறதால இன்றைக்கு லஞ்சுக்கு வந்து ரொட்டியும் கறியும் மேக் பண்ணி கொண்டிருக்கிறேன். எல்லாம் செய்துட்டேன். இனி சாப்பிட்டுட்டு இப்படியே போக வேண்டியது தான். இன்றைக்கு நல்ல வெயிலாக இருக்குது. அதால் பம்கின் கொஞ்சம் எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கே போய் என்ன மாதிரி வீடியோ செய்திருக்கிறேன்ன்றதை இப்போ பாருங்கள். இங்கே வந்து ஒரு போட்டில் டீட்டெயில் எல்லாம் போட்டிருக்கு. இதை பார்த்துட்டு இங்கே வந்து பம்கின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொள்ளலாம். அதே மாதிரி நாங்கள் இதெல்லாம் வேண்டுறதா இருந்தால் முதல்ல காசை போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை எடுத்துக்கொண்டு போகலாம். பூசணிக்காய்களோட விலையும் சின்னன் பெருசு எப்படி என்ன மாதிரி இருக்குன்றதை பொறுத்து தான் மாறுபட்டு இருக்கும். பெரிய பூசணிக்காயாக இருந்தால் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வேண்ட முடியும். இதில் பார்த்திங்கன்னா இது ஒரு அளவான பூசணிக்காய். இதை நான் எடுத்திருக்கிறேன் எங்களோட ஹோம் டெக்கரேஷனுக்காக. இப்போ எங்களோட Swiss நாட்டில் இலையுதிர் காலமாக இருக்குது. இந்த காலத்தில் தான் பூசணிக்காய்களும் அதிகமாக இங்கே காய்க்கும். இங்கே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையாகவும் ஒவ்வொரு கலர்ஸ்லையும் இங்கே நிறைய இருக்குது. அது எப்படி இருக்குதுன்றதை இப்போ நீங்கள் பார்க்கலாம். இதில் க்ரீன் கலர்ஸ் நிறைய இருக்குது. அதோட பெரிய சைஸ்லையும் இருக்குது நிறைய. இதில் ஒயிட் கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிறதெல்லாம் சரியான சிமால் சைஸ் ஆனது. பார்க்க ஆனால் வடிவாக இருக்கும். டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இது இருக்குது. இது வந்து ஒரு ஜெல்லோ கலரில் இருக்குது. இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்க்க லெமன் மாதிரி இருக்குது, அவ்வளவு சின்னன்.
இதில் இருக்கிற வகையும் அதிகமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது தான். இதில் நீங்கள் பார்க்குறது கூட மிகவும் பெரிய வகையான பூசணிக்காய்கள் தான். இதில் இருக்கிற வகைகளில் சிலதை நாங்களும் செலக்ட் பண்ணி எடுத்தனாங்க. அதற்குரிய பணத்தையும் அங்கேயே நாங்கள் செலுத்திட்டு வந்துட்டோம். இதில் இருக்கிறதெல்லாம் சரியான சின்னனாக இருக்கும். இது டெக்கரேஷனுக்கு பயன்படுத்த முடியும். மிகவும் பார்க்கவும் அழகாக இருக்குது. ஒரு ஷொப்பில் வந்து எப்படி இதை டெக்கரேட் பண்ணியிருக்கணுமென்று பாருங்கள். ஹலோவின் ஃபெஸ்டிவல் வாரத்தால் தான் இந்த டெக்கரேஷன் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. அதோட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் இருக்குது. அநேகமாக இந்த சீசனுக்கு எல்லாருமே இதை விரும்பி வேண்டுவினம். அடுத்ததாக இன்னொரு இடத்துல எப்படி அலங்காரம் செய்யப்பட்டிருக்குன்னு பாருங்கள். இதில் இருக்கிறதும் ஒரு ஃப்ளவர் ஷொப்பில் இதை அலங்கரித்து வச்சிருக்கணும் பாருங்கள். நிறைய பூக்களோடு சேர்த்து இதையும் அலங்கரித்து வச்சிருக்கணும். இது வந்து ஜப்பானீஸ் ஸ்டைலில் இருக்கிற ஒரு ஜுவல்லரி டெக்கரேஷன். இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அவைகளோட கல்ச்சர் படி இது அமைக்கப்பட்டிருக்கு. பார்ப்பதுக்கு ரொம்பவும் அழகாக இருக்குது.
இதில் வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் வேண்ட வந்திருக்கிறோம். அதையும் நான் எடுத்திருக்கிறேன். Swiss இல் வந்து வெளியிடத்தில் ஐஸ்கிரீம் கடை எப்படி இருக்கும், அதில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது என்றது இதில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து எல்லா ஃப்ளேவரும் இருக்குது. அதன் விலைகளும் அதிலேயே இருக்கும். அதில் எங்களுக்கு பிடிச்சமான என்ன ஃப்ளேவர் வேணுமென்று நாங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஐஸ்கிரீம் டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகே எவ்ரிவன், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. பாய், thank you.